ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் நம்ம செய்த வேலைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படின்னாலே சிவபக்தர்கள் இந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு காலையில் 4 மணிக்கு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்திரிச்சு கீழே போய் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நம்மளோட வீட்டு முன்னாடியும் வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட துளசியும் வில்வமும் இருக்கிற இடத்துலையும் எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு சின்ன சிவலிங்கம் நான் வந்து வரைஞ்சிருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டில் எப்பயுமே வருஷம் வருஷம் சிவலிங்கம் இருக்கிறதுனால 4 கால பூஜை செய்வோம். பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஒரு 7 விதமான அபிஷேகங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பால், தயிர், சந்தனம், திருநீர், பஞ்சாமிரதம், பன்னீர், கரும்புச்சாறு, இந்த 7 விதமான அபிஷேகங்கள் நம்ம அப்பன் சிவபெருமானுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கலசம் ரெடி பண்ணியாச்சு. இந்த கலசத்தில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, நீர் விட்டு அதில் வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அப்புறம் 1 ரூபாவோ 5 ரூபாவோ காயின் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நான் ஒரு காயின் வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். துர்க்கை அம்மன் படம் பதிச்ச ஒரு காயின் இருக்குது. அதையும் அதுக்குள்ளே போட்டுட்டு ஏதாவது ஒரு தங்கம் உங்ககிட்ட இருந்தது, அதாவது ரிங்கு கூட இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி ஏதாவது ஒரு கோல்டு அதையும் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு மா இலை இல்லையாட்டு வந்து வெற்றிலை, அது வந்து 5, 7, 9 அந்த கணக்கில் தான் வைக்கணும். 3 வைக்கக்கூடாது, சரிங்களா? வச்சுட்டு கலசமும் அழகாக ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கம், சூலம், அப்புறம் வந்து நந்தி அவங்களையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முக்கியம், எந்த ஒரு பூஜை செய்தாலும் இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பண்ணிட்டு தான் நம்ம பூஜை பண்ணணும். ஸோ என்னதுன்னா, விநாயக பெருமான், முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை முன்னாடி வைக்கணும். அப்புறம் வந்து நம்மளோட குலதெய்வம். ஸோ அதனால் விநாயகரும் எடுத்து முன்னாடி வச்சாச்சு. குலதெய்வத்துக்காக செம்பில் தண்ணி வச்சுட்டு பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் குங்குமம், அப்புறம் ஒரு நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி ஒரு எலுமிச்சம்பழம் அதையும் போட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன் நம்மளோட குலதெய்வத்துக்காக. விநாயக பெருமானை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம சிவபெருமானுக்கு பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அன்னைக்கு நைட்டெல்லாம் வந்துட்டு 4 கால் பூஜை மன நிறைவாக வந்து நாங்கள் செஞ்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு அந்த 11:45, அதாவது 12 மணிலேருந்து அந்த 1 மணி வரையும் வந்து தியானத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானமும் இருந்தாச்சு. மன நிறைவாக திருப்தியாக மகா சிவராத்திரி நம்ம நிறைவு பண்ணிட்டோம். கோயிலுக்கு போயும் அழகான தரிசனம் கொடுத்தாரு அப்பன் பரமேஸ்வரன். மறுநாள் வந்துட்டு இந்த கலசத்தை வந்துட்டு எடுக்கிறதுக்கு மனசில்லை. ஒரு 5 நாள் 3 நாள் கணக்கு வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலசத்தை எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வந்து வச்சாச்சு. இது வந்து 27ஆம் தேதி சாயந்தரம் கலசத்துக்காக வீட்டில் இருக்க சுவாமிக்கும் எப்பயுமே பண்ணுற மாதிரி நார்மலாக பூஜை முடிச்சாச்சு. ஸோ ரொம்பவுமே வந்து திருப்தியாக இருந்தது இந்த மகா சிவராத்திரி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து கண் விழிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம, வாழ்க வளமுடன்.